Hi friends, welcome to Shaliz World. இந்த வீடியோ கிளிக் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து ரீசெண்டாக Kozhikode இல் பீச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு எக்ஸிபிஷனுக்கு தான் போயிருந்தோம். இது வந்து Avatar World வந்து exhibition போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கறதுக்காக தான் போயிருந்தோம். பெர் பர்சன் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் வந்து 70 ருபீஸ். ஸோ அதையும் பே பண்ணி இப்போ உள்ளே போயாச்சு. என்ட்ரன்ஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் இல்லை செல்ஃபி எடுக்கணும் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல ஸ்பாட்டு. ஸோ அதுக்காக தான் இதை செட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்ததுமே இதுலேயே பிரேக் போட்டு எல்லோரும் ஃபோட்டோஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுலேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான ஆர்டிஃபிஷியலாக ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு ட்ரீ எல்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. நிறைய லைட்டிங்ஸ் இதெல்லாம் வச்சு அதை வந்து பார்க்கவே நல்லா எலிவேட்டடாக காட்டியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. எங்கள் பையனை வந்து இதில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துடலான்னு பார்த்தா அவன் கரெக்டாக போஸ் கொடுப்பான்னு பார்த்தா அவன் பாட்டுக்கும் ஓடிக்கிட்டே இருந்தான். ஒரு போஸ் கூட ஒழுங்காக தரவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த பூவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரலான சன்ஃப்ளவர் மாதிரியே இருக்கும் பார்க்குற. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கிளாத்து பேப்பர் இந்த மாதிரிலாம் வச்சு மேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ எதை தொடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அதை தான் போய் தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தான். அண்ட் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு குளம் மாதிரி போட்டு அதுக்கு மேலே ஒரு பிரிட்ஜு வேறு போட்டிருந்தாங்க. ஸோ அந்த பிரிட்ஜு மேலே ஏறி நின்னா இப்படி எல்லா வியூவுமே வந்து பார்த்துக்கலாம். ஒவ்வொரு ஸ்பாட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஆப்டாக இருந்தது. ஆனால் என்ன லைட்டிங்ஸ் தான் வந்து கம்மியாக இருந்தனால அந்தளவுக்கு பிரைட்டாக நம்ம தெரிய மாட்டோம். பட் அந்த இடத்துல நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நான் இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவதார் வேர்ல்டுக்குள்ளே என்டர் ஆகுது. இது வந்து லைட்டிங்ஸ்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா அந்த மூவியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொஞ்சம் வந்து சிமிலராக பண்ணியிருந்தாங்க பார்க்குறதுக்கு. ஸோ இன்னும் 1 வீக் மட்டும்தான் இருக்கும் இது, அதோட முடிய போகுது அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ யாருக்கெல்லாம் இன்னும் போகணுன்னு தோணுதோ அவங்கெல்லாம் போய் பார்த்துக்கோங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்க்கவே ரொம்ப ஒரு ட்ரீம் வேர்ல்டில் இருந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ஒர்க்கெல்லாம் மெனக்கெட்டு பண்ண மாதிரி பண்ணியிருந்தாங்க. லைட்டிங்ஸாக இருக்கட்டும், இந்த மரம், இந்த செடி கொடி, இந்த சீலிங்கில் தொங்கிட்டு இருக்க ஜெல்லி ஃபிஷ்ஷு, இதெல்லாமே வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது அந்த இடத்துல.
அண்ட் இந்த மாதிரி அனிமல்ஸ் எல்லாம் வந்து மூவ் ஆகிட்டு இருக்க மாதிரி அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து kids எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க பார்க்குறதுக்கு. அண்ட் லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அவதார் ட்ரீயை வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ஒரிஜினலாக இல்லைனாலும் பார்க்குறதுக்கு சிமிலராக இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த அவதார் கேரக்டரையும் வந்து பண்ணியிருந்தாங்க. அது கூட அதில் இருக்கும் பாருங்கள். அண்ட் இந்த அவதார் கேரக்டர், அந்த குதிரை, இது எல்லாமே வந்து இதில் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு, நம்ம kids வந்து என்டர்டெயின் பண்ணதுக்கு, kids எல்லாம் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்து நல்ல ஸ்பாட் தான் இது. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் exhibition இல் என்னெல்லாம் இருக்குமோ அதே மாதிரி நிறைய ஷாப்ஸு, kids-க்கான ஷாப்பு, அப்புறம் வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் இந்த மாதிரி நிறைய இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த 90s kids chocolate இருந்த ஷாப் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. பெர் பேக்கெட் வந்து 20 ருபீஸ்னு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே நம்ம ஸ்கூல் மெமரிஸ் வந்து வந்துட்டு போச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேக்கெட்டில் இதெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம ஸ்கூல் படிக்கிறப்போ எல்லாம் வந்து கிளாஸ் பாட்டிலில் இதெல்லாம் போட்டு போட்டு வச்சுருப்பாங்க பெட்டி கடையில். பார்க்கவே நமக்கு வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா டெய்லி வாங்கி சாப்பிடுவோம். அதெல்லாம் ஒரு காலம். ஸோ யாரெல்லாம் இதை வந்து மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நாங்களும் இதில் எங்களுக்கு தேவையானது, எங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சது, அதெல்லாம் வந்து நாங்கள் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். அதெல்லாம் நான் என்ன அப்படிங்கிறத லாஸ்ட் இந்த வீடியோவில் காட்டுறேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Kozhikode க்கே உண்டான ஹல்வா, இந்த ஹல்வாவும் நிறைய ஃப்ளேவர்ஸில் வச்சுருந்தாங்க. அண்ட் kids-க்கான கொஞ்சம் ஸ்டேஷ்னரி, கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்க மாதிரி ஸ்டேஷ்னரி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அது போக இந்த மூலிகை மருந்து அது இதுன்னெலாம் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுக்கு எல்லாம் போட்டு கருப்பட்டி, சுக்கு, அப்புறம் ஓமம், இந்த மாதிரி கொஞ்சம் மெடிசன்லாம் போட்டு கருப்பட்டி வந்து பண்ணியிருந்தாங்க. இது வந்து கோல்டு, காஃபு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இது நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு கருப்பட்டியாகவும் வச்சுருந்தாங்க, கருப்பட்டி பவுடராகவும் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் இருந்தது.
இந்த வாட்ச் கடையில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வாட்சஸ்லாம் இருந்தது. ஆனால் அதை பார்க்கும்போது நம்ம வந்து முன்னாடி சின்ன வயசில் டிஜிட்டலாக டைம் பார்ப்போம்ல, அந்த மாதிரியான வாட்சஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. பார்க்கவே வந்து நமக்கு அந்த பழைய மெமரிஸ் தான் வந்துச்சு. அண்ட் இதில் வந்து இன்னும் கொஞ்சம் கிட்ஸுக்கெல்லாம் ஃபேன்சியாக இருக்க மாதிரியும் வச்சுருந்தாங்க. நான் இதெல்லாம் நார்மல் வாட்சஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் அட்ராக்ட் பண்ண மாதிரி அந்த மாதிரியான வாட்ச் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ எங்கள் பையனுக்கும் அதை வந்து அட்ராக்ட் பண்ணிவிட்டு அதனால் அவனுக்கும் ஒரு வாட்ச் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ், சின்ன சின்ன ஐட்டம்ஸ், பெரிய ஐட்டம், இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. ஒரு எக்ஸிபிஷனாக ஆஸ் யூஸ்வல் இதெல்லாம் இருக்கிறது தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைபர் பிளேட்டு, இந்த மாதிரி சர்விங் பவுல் வித் லிட்டு, இந்த மாதிரி எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து ரொம்ப சீப்பாக இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பெர் கேஜி வந்து 299 அந்த மாதிரி. பட் இதில் வந்து சிங்க்லாம் எடுக்க முடியுமா, கொஞ்சம் தான் எடுக்க முடியுமா, அதெல்லாம் எனக்கு தெரியல. நாங்கள் எதுவும் வாங்கலை, அதனால நான் வந்து இந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுக்கல. பட் நிறைய பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக, கலர்ஃபுல்லாக, ஃபேன்சியாக அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனால் இது மாதிரி நாங்கள் ஆல்ரெடி வாங்கியிருந்தோம் வீட்டுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா 2 வாட்டி கீழே விழுந்தது, அதோடு அது வந்து உடஞ்சி போச்சு. அதனால் இந்த மாதிரி பிளேட்ஸ்லாம் இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ வர வர இந்த 90s kids சாக்லேட்டுங்க வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. எங்கே பார்த்தாலும் குட்டி குட்டி ஸ்டால் மாதிரி இது வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக இருக்கிற மாதிரி ஐஸ்கிரீம், பானிபூரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்கார்ன், இதெல்லாமே வந்து கொஞ்சம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ ரிஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக எப்படியும் ஒரு ஏரியா இருக்கும்ல, அதுதான் இது. அதையும் தாண்டி போனோம் அப்படின்னா கிட்ஸுக்கான ப்ளே ஏரியா. கிட்ஸுக்குன்னு இல்லை, எல்லாருமே விளையாடலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ரைடு இருந்தது. பட் கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ரைடெல்லாம் வந்து அந்தளவுக்கு எல்லாமே ஆக்டிவாக இல்லை, கொஞ்சம் 1-2 தான் ரன்னிங்கில் இருந்தது. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரைடெல்லாம் பார்த்தா ஒன்று விடாமல் எல்லாத்துலேயும் ஒரு ரவுண்டு வந்துடுவோம். ஆனால் இப்போ என்னமோ தெரில, அந்த இன்ட்ரெஸ்ட்லாம் அந்தளவுக்கு இல்லை. ஒரு ரவுண்டு வந்தாலே தலை சுற்றிடும். அதனால் அந்த அளவுக்கு இந்த மாதிரி ரைடெல்லாம் இப்போ போகிறதில்ல. ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ரைடு போகிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து அவருக்கு வீர விளையாட்டை காட்ட போகிற டைம் இது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பால்ஸ் வந்து 6 பால் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்லாட்லேயும் போடணும். ஒவ்வொரு ஸ்லாட்டுக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர்லாம் ஆட் பண்ணி அதில் வந்து என்ன ப்ரைஸ் வருதோ அதை வந்து நமக்கு தருவாங்க. ஸோ பார்க்க பெரிய பெரிய ப்ரைஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் எப்படியும் ஒரு கொஞ்சம் கம்மியான நம்பர் தானே விழும். அதுக்கேற்ற மாதிரி டப்பா டப்பாலாம் வச்சுருப்பாங்க. அதுதான் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி கிடைக்காதுன்னு தான் நினச்சாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா 18 விழுந்தால் தான் ப்ரைஸே, 18 அதுக்கு மேலே விழுந்தால் தான் ப்ரைஸே. ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து எப்படியோ தட்டி தூக்கி 18 போட்டு ப்ரைஸ் வந்து வாங்கிட்டார். இந்த டப்பா தான் அந்த ப்ரைஸு. அண்ட் இதில் இன்னொரு காமெடி என்ன அப்படின்னா, எங்கள் பையன் வந்து வீட்டுக்கு வந்து 2 வாட்டி போட்டால் 3வது வாட்டி அந்த டப்பா உடஞ்சே போச்சு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கேம்லாம் வச்சுருந்தாங்க. பாலை தூக்கி செம்பில் போடுறது, அதுக்கப்புறம் ரிங்கை தூக்கி இந்த திங்ஸ்லாம் இருக்கும்ல அதில் போடுறது. அண்ட் என் ஹஸ்பண்ட் வந்து இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு போனாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய கப் வந்து அடுக்கியிருப்பாங்க, பால் வந்து போடணும். நாங்களும் போட்டுடலாம். என் ஹஸ்பண்ட் வந்து இதில் கில்லாடி, அதனால போட்டுருவாருன்னு நினச்சேன். கரெக்டாக அவர் போட்டுட்டாரு. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டாண்டு மேலே ஒரு கப் இருக்குல்ல, அது மாதிரி எந்த கப்பும் ஸ்டாண்டு மேலே இருக்கக்கூடாதான், எல்லா கப்புமே கீழே விழணுமா, அப்போ தான் ப்ரைஸ் தருவாங்களாம். அட போங்கய்யா நீங்களும் உங்கள் கேமும் அப்படின்ட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜாயிண்ட் வீல் எல்லோரும் அங்கேருந்து கறங்கிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சரி போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். இங்கே வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா இருட்டிடுச்சு. ஸோ பார்க்கவே நல்லா லைட்டெல்லாம் ஆன் பண்ணி ஜாயிண்ட் வீல்லாம் நல்லா ஜெகஜோதியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் நம்ம போயிட்டு வந்தால் என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்னு வந்த உடனே ஓப்பன் பண்ணி பார்க்குறதுலாம் இருக்குது ஒரு த்ரில்லு. ஸோ என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது தேன் மிட்டாய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு கடலை, இது எல்லாருக்கும் தெரியும், சிகரெட் மிட்டாய்ன்னு சொல்லுவோம்.
அப்படியே எடுத்துருக்கோம்.
அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா செங்கல் மிட்டாய். இதில் ஒரு ஸ்டாப்லர் வேறு இருக்குது, பார்த்துக்கணும். செங்கல் மிட்டாய் ஓகேவா? அதுக்கப்புறம் இது இல்லை, இது சீப்பு. அதுக்கப்புறம் இந்த வருது, இந்த வராரு. இது தெரியும்ல, மில்க் மிட்டாய், மில்க் மிட்டாய் இதுவும் ஒரு இதுதான். சவு மிட்டாய், எடக்கல், இலந்த பழம், இது கேஸ் மிட்டாய், இது என்ன கல்லல்வா, கல்லல்வா ஜெல்லி.
கல்லல்வா ஜெல்லி அதான் அவரு கொடுக்கணும்.
ஜெல்லி இது வந்து ஜூஸ் மாதிரி இருக்கும், ஜெல்லி இல்லை இது.
இதுதான்
சரி, ஏதோ ஒன்று சாப்பிட்டு பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் ஹல்வா, ரெண்டும் ஒரே ஹல்வாவா? ஓகே, இது இளநீ,
ஆரஞ்சு மேங்கோ
இது மேங்கோ, இது மேங்கோ, மேங்கோ இளநீ. அதுக்கப்புறம் எங்கள் பையனுக்கு லைட் வந்துச்சு பாருங்க.
லைட்டு
அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் விளையாடி வின் பண்ண ஒரு குண்டா.
லைட்டு போட்டு
எங்கள் ஹஸ்பண்டோட திறமைக்கு அடையாளமாக கிடைச்ச ஒரு குண்டா. இது வந்து இதெல்லாம் எடுத்து போடணும்.
இதான் புடவை இதாச்சு.
என்ன மூடியோட இருந்தால் இன்னும் வசதியாக இருந்திருக்கும். அடுத்த கவர் லேப்டாப். இங்கே பாருங்க, இதுல ஐஸ்கிரீம் போட்டு இது வந்து இது எங்க தங்கத்துக்கு வாட்ச். ஓகே சூப்பர். அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி டைம் பார்த்துக்கலாம். 8:53.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது? இது வந்து சுக்கு போட்டு கருப்பட்டி பொடி, சுக்கு எல்லாமே போட்டு அவங்களே வந்து வச்சுருப்பாங்க. கருப்பட்டியாகவும் வச்சுருக்காங்க, கருப்பட்டி பவுடராகவும் வச்சுருக்காங்க. இது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரிப்பு, ஒரு ஃபில்டர், ஒரு ஜூஸ்லாம் போட்டோன்னா அதை வந்து ஃபில்டர் பண்ணதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் இது.
ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இதில் எந்த பார்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.